கோவை மேற்கு இடையர் வீதி அருகே உள்ள பொன்னையராஜபுரம் பகுதியில் உள்ள அருள்மிகு அம்பிகை ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் ஐம்பத்தி நான்காவது ஆண்டு உற்சவ திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கோவை மேற்கு இடையர் வீதி அருகே உள்ள பொன்னையராஜபுரம் பகுதியில் அருள்மிகு அம்பிகை ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலின் ஐம்பத்தி நான்காவது ஆண்டு உற்சவ திருவிழா நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி காலையில் பூச்சாட்டு நிகழ்ச்சியுடன் முகூர்த்தக்கால் நடப்பட்டு, அக்னி கம்பம் ஸ்தாபிதம் செய்து, தீர்த்தகரத்துடன் வேணுகோபால் சுவாமி கோவிலிருந்து அம்மனை அழைத்து வந்தார். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. மாலையில் அக்னி சட்டிகளுடன் மாவிளக்கு ஊர்வலம் நடைபெற்றது. பின்னர் திருக்கோவில் வளாகத்தில் நூற்றி எட்டு பெண்கள் கலந்து கொண்ட மாபெரும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் இந்த பகுதியைச் சேர்ந்த நூற்றி எட்டு பெண்கள் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருக்கோவில் விழா கமிட்டியினர் செய்திருந்தனர். பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அலங்கார பூஜைகள் நடத்தப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.